Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உறவுகள், அதாவது நட்பாக இருந்து உறவாக மாறி சொந்தமாக இருக்கிறது அப்படின்னா நல்லவங்க எல்லாருக்குமே அது சந்தோஷமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வயசானவங்க பார்க்க போகும்போது அவங்களுக்கு தேவையான பழங்கள் வாங்கிட்டு போகணும், அது முறை.
டீ கூட குடிக்க மாட்டேறீங்களா? நீங்களாவது வந்து ரெண்டு வாட்டி குடிங்க. அவர் வரவே இல்லையா?
சின்னவங்களை பார்க்கும்போது இவங்க கொடுக்கறது உன்னோட கை சொல்றது.
ஐயோ, இவர் கணக்க பாருங்களேன். நானாவது 2 வாரத்துக்கு டீ குடிச்சிட்டேன்னா நீங்க குடிக்கவே இல்லையா? குடிச்சே ஆகணுமா?
சார் நல்லா டீ போடுறேன், இஞ்சி டீ போடுறேன் சார்.
அப்படி இல்லை, அதுக்கு சொல்றேன்.
சரி, கொஞ்சம் போடட்டும், கொஞ்சம் போடுங்க.
சரி போடுங்க போடுங்க,
அண்ணா அவ்வளவு தூரம் கேக்குறாரு.
அவர் டீ நல்லா போடுவார்.
பாருங்க, சின்ன டம்ளர் போடுங்க, நிறைய வேண்டாம்.
அவரு சொல்றாரு பாருங்களேன். இல்ல என்ன சொல்றாரு பாருங்களேன், நானாவது குடிச்சிட்டேனா அப்ப எனக்கு தரமாட்டாரு போல இருக்கு. நீங்க குடிக்கவே இல்லையா, அதனால டீ போடணுமா? எப்படி இருக்கு? இல்ல
ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா அப்பா உட்காருங்கண்ணா, அப்படியே உட்காருங்கண்ணா. ஆ
நட்பு உறவாக மாறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது.
ம்
என்னென்னா அவங்களோட எண்ணங்கள், ஒருத்தர் வராங்கன்னு சொன்னால் அவங்க கூட வந்து அவங்களோட வைப்ரேஷன் கூட வரும். அவங்களோட பேசும்போது வீடுகளில் அந்த வைப்ரேஷன் பரவும், சந்தோஷம் வரும், சந்தோஷத்தோடு வருவோம். அவங்க பேசும்போது நம்மளையும் அறியாமல் அந்த சந்தோஷம் நம்மளும் தொத்திக்கும்.
ம்
அப்போது அடுத்து அன்னைக்கு நடக்க போகிற காரியங்கள் எல்லாமே நல்லா நடக்கும்.
ம்
அதுதான் வந்து நல்ல உறவு அடையாளம். உறவு வந்து நட்பு வேறு, உறவு வேறு கிடையாது. நல்லவங்க யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்க உறவு தான்.
உறவு தான்.
நாராயணா, இதை பாரு, ரெண்டு பேருமே ஜாதியில வேற, ஆனா நாங்க ரெண்டு பேரும் சகோதரிகள்.
சார் நாட்டு சக்கரை போடவா சீனி
இந்த
ஆமாம்,
போடவா?
உறவுகள் வந்து நீடிக்கணும். எத்தனை வருஷ உறவுகள்னு சொன்னாக்கா இது வந்து 22
நாட்டு சக்கரை போடவா சீனி போடவா?
எது வேணா எது
வருஷ உறவுகள். நட்பு வந்து உறவாயிடுத்து. எப்படி ஜாதி வேறையா இருந்தாலும் உறவாயிட்டோம். அந்த உறவுன்றது நமக்கு கிடைக்கிறது வந்து பெரும் பெரும் பாக்கியமா இருக்கணும். இன்னைக்கும் சரி, நான் என்னைக்கா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒண்ணுன்னா நான் இருக்கேன், எனக்கு ஒண்ணுன்னா அவங்க இருக்காங்க. இந்த நட்பு வாழை வந்து நம்மளை வந்து உறவுகளா மாத்துது.
கண்டிப்பாக
ஆனா இன்னைக்கு உறவுகள் வந்து நம்மளை விட்டு பிரியுது. பிரியும் போது நம்ம வந்து கவலைப்பட வேணாம். நட்புகள் நமக்கு சேரும்போது அந்த நட்பே நமக்கு உறவா மாறும்போது நம்ம வாழ்க்கையினோட தரமே வந்து மாறிடும். அவங்க அதாவது என்னோட இது பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எங்கிட்ட இருந்து அவங்க கத்துக்க, அவங்க கிட்ட என்ன பழக்க வழக்கம் இருக்கோ அதெல்லாம் நாங்க கத்துக்க, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்பாடாகிறதுக்கு தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எந்த காலத்துலையுமே விட்டு கொடுக்காது. எந்த ஒரு கஷ்டம் இன்னைய வரலும் உங்க அம்மா அந்த மாதிரி தான் எனக்கு செஞ்சிருக்காங்க, என்னால் முடிஞ்சது நான் செய்யணும். அவங்க என்னைக்கும் லட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும். அதே மாதிரி நானும் லட்சுமி கடாட்சமா அவங்களுக்கும் எல்லாம் செய்யணும்.
கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்போம்.
அதே மாதிரி எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த எனக்கு இருக்கிறது நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுல குறிப்பிட்டவங்க சில பேர் தான் இருக்காங்க பாரு, ஒரு 5-6 பேர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல முதன்மையானவங்க உங்க அம்மா.
ரொம்ப நன்றி அண்ணி.
அதனால உனக்கு வந்து நீ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஏற்படுத்தினாதான் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நமக்கு நட்பு சொல்லித்தரும். அந்த கெட்டதில் நம்ம எடுத்துக்க கூடாது.
ம்
நல்லதையே பழகி நல்லதோட பேசி நல்ல இதுவாக வர்றதுக்கு வழி இருக்கும். அவங்க நாலு நமக்கு ஐடியா சொல்லுவாங்க. வேலை விஷயத்திலே ஆகட்டும், ஒரு இது உடம்பு விஷயத்திலே ஆகட்டும், வைத்திய விஷயத்திலே ஆகட்டும், சமையல் பண்ணுற விஷயத்தாலே இப்போ உங்கள் அம்மாவுக்கு நான் நிறைய அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பேன், அது அந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. எனக்கு எதனா உடம்புனா அவங்க உடனே சொல்லுவாங்க. 22 வருஷம் உறவு எப்படி ஆச்சுன்னு எங்களுக்கு இன்னைய வரலும் தெரியல.
ஆண்டவன் போட்ட கணக்கு அது.
ஆமாம்.
நான் அவன் போன பிறவியில் அக்கா தங்கையா இருந்திருக்கணுமோ என்னவோ. இன்னைக்கு இந்த ஜென்மத்துல நாங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கோம், அவ்வளவுதான். அதனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை புரிஞ்சுக்கோங்க, நல்லபடியா இருங்க. ரெண்டாவது, எல்லாத்துலேயும் அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டு தான் நடக்கணும். 1000 கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்டு நடந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். கணவனாகப்பட்டவன் பெண்ணோட பேச்சு கேட்டு நடந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். எந்த இடத்துல பெண்களை போற்றப்படுறாங்களோ, வீடாகட்டும் நாடாகட்டும், அந்த குடும்பமும் சரி நாடும் சரி உருப்படும். பெண்களுக்கு ஒரு இழிவுன்னு வரும்போது தான் நம்ம நாடு இவ்வளோ வந்து குளறுபடி ஆயின்னு இருக்கு. அதை வந்து தட்டி கேட்காம எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாரும் வந்து பாலிடிக்ஸ்ல போயின்னு இருக்காங்க. அந்த பாலிடிக்ஸ் இல்லாம தப்பு நடந்துட்டேன்னு துடிக்கிற இதயம்தான் நல்ல ஒரு அரசியலாகும், நல்ல ஒரு தலைவனுக்கு அழகு, எல்லாருக்குமே அது நல்லது. அதே மாதிரி தான் வீட்லேயும் சரி, அம்மாவுக்கு ஒன்றுன்னா நீ துடிக்கணும், செய்யணும். அந்த அம்மாவுக்கு முடியலன்னு நீ தான் இப்போ டெய்லி டாக்டர் வீட்டுக்கு கூட்டின்னு போறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு பிள்ளையா இருந்து நீ இவ்வளோ தூரம் அவங்களுக்கு செய்யறது, கிட்ட இருந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் கண்ணுக்கெல்லாம் காத்தால போயிட்டு சாயங்காலம் வரீங்கன்னா எனக்கு உண்மையிலேயே அதெல்லாம் அதிசயமா இருந்தது. ஒரு பிள்ளைக்கு பொறுமை வேணும், அந்த பொறுமையை உனக்கு நிறைய கொடுத்துருக்கான். நீ என்னைக்கு நீடூடி வாழணும், நன்னா இருக்கணும், உனக்கு கல்யாணம் நடந்து சுபிட்சமாக இருக்கணும், சீக்கிரம் நாங்கள் அதை பார்க்கணும். உன் குழந்தை எடுத்து நாங்கள் கொஞ்சம், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி அண்ணி, நன்றி அண்ணி.
ஓகே ஓகே,
உங்ககிட்ட இப்படி ஒரு ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு என் பையனுக்கு நானும் வந்து ரொம்ப ஒரு பாக்கியசாலியாக நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, ஏங்க பிள்ளைய பெற்றுக்கிறது பெருசுங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாண்ணே.
அந்த பசங்க நல்ல வழியில் வளரணும் பாருங்க.
ஆமாம்
அதுதான் அன்னைக்கிட்ட எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்க்கையில் அந்த ஒரு நல்ல அன்னை வளர்த்த பிள்ளை எப்படி இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல்
ஆமாம். அன்னை வளர்ப்பதில். ஆமாம். ரொம்ப நன்றிங்க அண்ணா. அண்ணா, நீங்கள் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி.
நம்ம
நம்ம 22 வருஷமாக பழகிருக்கோம். எங்கள் வீடும் உங்கள் வீடும் எந்த விஷயத்தையும் மறைச்சதில்லை, ஒருத்தருக்கு பேசிப்போம்.
மாற்றலாம். ஆமாம், கண்டிப்பாக
எங்கள் பிள்ளைகளை நான் எப்படி வளர்த்துருக்கேன்னு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறது எனக்கு பெரிய சந்தோஷம்.
முக்கியம்தான்.
எதுக்குன்னா, நீங்கள் தான் நான் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து அங்கே சட்டத்துக்கு இது பண்ணிகிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
இப்போயும் நீங்கள் சொல்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா.
எதுனா ஒரு புள்ள நல்லா வளர்ந்து வரான்னு சொன்னால், நல்ல வளர்ப்பு இருந்ததுன்னா அவன் குடும்பத்தை எப்படி நடத்துகிறான், அவன் வந்த அவன் மனைவியை எப்படி நடத்துகிறான், அவன் ஊர் சுத்த விட்டு ஏதோ பழக்கம் அடிப்பானா அவனுக்கு வாய்க்கிற பொண்டாட்டி ரொம்ப கஷ்டப்படுவான்.
ம் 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 ஆ ம் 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 ரொம்ப கஷ்டம் பாவம்.
அவனை நம்பி வர பொண்ணு நல்லா இருக்காது, அதே மாதிரி குழந்தைகளும் நல்லா இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வளர்த்துட்டோம், வளர்க்குறது வளர்க்கும் போதே செடியாக நல்லபடியாக வளர்த்தோம், தென்னம்பிள்ளையை நல்லா வளர்த்து வளர்த்தோம்னா அது காய்ப்பு அருமையாக இருக்கும்.
ம் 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 ஆமாம்.
அதுலேருந்து வர வித்து அது வர கிளைகளும் அருமையாக வரும்.
ம் நல்லாயிருக்கும்.
நாராயணா அப்படின்னு நினைக்கும் போது அந்த கடவுள் வர்றதுக்கு முன்னாடி இந்த நாராயணன் கண்ணுக்கு வராருன்னா நடத்தை தான் காரணம்.
ரொம்ப நன்றிங்க அண்ணே, நன்றிங்க.
ஆமாம், நாராயணனே பார்க்குற மாதிரி இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
சங்கு சக்கரம் தான் மிஸ்ஸிங்.
<laughs> நீ
இன்னும் முதல்ல வந்து பக்கத்துல குடியிருந்தோம், ரெண்டு பேரும் பேசிக்க கொள்ள, அடிக்கடி பார்த்துக்க, நம்ம பசங்க ஒரு ரெண்டு பசங்களும் பழக, குழந்தைங்க பழக, நல்ல விஷயம்.
ம் ம்
அது ஒரு 10 வருஷம் ஓடித்து.
ஆமாம்.
10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் உங்க வேலை விஷயமா நீங்க தள்ளி வந்துட்டீங்க.
ம்.
நானாலும் இன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லை பார்க்க வந்தே ஆகணும்னு என் கால் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
ம். ஆமாம். நீங்கள் பார்க்க வரல, ஆனால் எனக்கு முடியலன்னு நீங்கள் ரெண்டு பேருமே என்னைய பார்க்க வந்துட்டீங்க.
ஆனா முடியலன்னு நான் வந்து உங்களை பார்க்க வந்துட்டேன். நான்
வந்ததே எனக்கு இப்போ இதுலேருந்து எனக்கு எல்லாமே சரியாயிரும்.
அதான் இன்னொன்னு வந்து இவன் நல்லவராவரும் தீயவராவரும் அன்னை வளர்ப்பதேன்னு அது அப்பத்தைய பாட்டுக்கு சரியா இருக்கும்.
ம்.
ஆனா இப்பத்திய பாட்டுக்கு எந்த அம்மாவாவது ஒரு குழந்தை போய் போதை மருந்து சாப்பிட்டு வா, இதை சாப்பிட்டு வா, என்ன குடிச்சிட்டு வா, எந்த அம்மாவும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ஆ. ம்.
அதனால நல்லவராவதும் தீயவராவதும் அவரவர் விதி வழியே பசங்களுக்கு.
சூப்பர். உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
என்ன அன்னை வளர்ப்பதிலேன்னு சொன்னது போய் அந்த காலம் அது உண்மை.
ம். ம்.
அது அந்த காலத்துல வந்து அன்னை வளர்த்தாலும் நல்லா இருக்கும் அந்த குழந்தை.
ம். ம். ம்.
இந்த காலத்துல அன்னை வளர்க்குறா, பட் வந்து இதுங்க வேற வழியில போறது.
ம்.
எந்த அம்மாவும் போய் நீ போய் ஒரு பொண்ணை போய் கெடுத்துட்டு வா, ஒரு குடிச்சிட்டு வா, போதை மருந்து அடிச்சிட்டு வா, அண்ணா வேலை இல்லாம
ம். ம். குடிச்சிட்டு வா. ஆ. ம். திருடிட்டு வா, கொலை பண்ணிட்டு வா, யாரும் சொல்ல மாட்டாங்க.
அந்த மாதிரி ரோட்ல போனா அடி கல் எடுத்து அடின்னு எந்த அம்மாவும் இந்த காலத்துல சொல்லி தர மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதனால அப்ப பாடின பாட்டுக்கு அது தகுந்த இது வேற மாதிரி நம்ம மாத்திக்கணும்.
ம். ஆமாம். அவ்வளோதான். காலத்துக்கு தகுந்த மாதிரி.
நல்லவராவதும் தீயவராவதும் அவரவர் விதி வழியே.
ம். ம்.
நாராயணன் எப்படி வளரணும்னு நினைக்கிறானோ அது வழியே தான் அவன் போகணும்.
ம். ஆ, உண்மைதான், உண்மைதான்.
புரியுதுங்களா? நம்ம வளர்த்து விட்டுட்டோம் நன்னா, ஆனா அவனோட விதி வழியே அவ்வளவுதான்.
ம். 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 வெளியில் அவன் போய் கூடுற ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தானே.
அத பொதுத்தான்.
ம்.
பழக்க வழக்கங்கள்
அதுதான் நல்ல நண்பர்களை சேர்த்துக்கிட்டா நல்லவராவதும் இல்ல நண்பர்களால் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ம். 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 அண்ணே, நீங்கள் கோவிச்சுக்கிருவீங்கன்னு உங்கள் அண்ணன் உங்களுக்கும் டீ போட்டு கொடுத்துருக்காரு பாருங்க.
ஒன்று சொல்கிறேம்மா, எனக்கு கோபமாக இருந்ததோ இப்போ வருதில்ல.
ஆ. ஆ.
நடுவில் ஒரு 3 வருஷம் நடுவில் ரிட்டையர் ஆகிட்டு போனால் இவளுக்கு எனக்கு சண்டை வரும்.
ஆ. ஆ.
எனக்கு சொல்லுன்னா டக்குன்னு ஐ பிச்சில் நிற்பேன்.
ம். ம்.
எனக்கு ஆரம்பமே அப்படிதான்.
ம்.
ஒரு வாசலில் ரோட்டில் நிற்கிறேன், டியூட்டியில் நிற்கிறேன்னு சொன்னால் பஜார், மாங்காடு பஜாரில் சத்தம் டேய் சொன்னால் போயிட்டா பிரச்சனை என்னான்ட்டானா அடுத்து அவன் அடி வாங்காமல் போக மாட்டாங்க, அடிச்சுவேன்.
ம். ம். <laughs> ம்.
அந்த ரிட்டையர் 4 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் இப்படியே போச்சு. எனக்கு இவங்க சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இவ்வளோ கோவப்பட்டு பேசாமல் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவன் சொல்லியே இருந்தான்.
ம்.
இவன் மேலே பயங்கரமான பாசம்.
ம். ம்.
என்னை நம்பி வந்தவோ அவளை வந்து கண்காணாமல் பார்த்துக்கணும். ஏதோ நமக்கு இப்போ நம்ம பண்ணுறது தப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
நல்லா இருக்கணும். ம். ம்.
இனிமேல் நீ என்னை செருப்பாக கோவப்பட மாட்டேன், உன் மேலே எனக்கு கோவம் கிடையாதுங்க.
ம். ம்ஹ்ம்.
நேற்று முன்னாடி ஏதோ சத்தம் போட்டா சிரிச்சிட்டே போகிறேன், நீ திட்டினாலும் நான் இனிமேல் கோச்சிக்க மாட்டேன், கோவம் வராது அப்படின்னா நான் சிரிச்சா
ஆ. <laughs>
இல்ல அண்ணன் வந்து செல்லையே தூக்கி போட்டு உடச்சிட்டார்,
அவ்வளோதான். அப்புறம்
ஆ.
போட்டார்.
ஆ.
அந்த கோபம் எப்படி இருக்குன்றத பொறுமையா அவருக்கு புரிய வச்சார். ஒரு பொருள் போச்சு, என்ன வந்து மனசால குத்திட்டீங்க, இன்னைக்கே நான் செத்துடலாம் போல இருக்கு, அந்த நிலைமையில இருக்கு.
ஆ. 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 ஆ.
அப்ப எப்படி இருக்கும் உங்களோட கோபத்தினோட வன்மத்தை பாத்தீங்களா?
ஆ. ஆ.
அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
இப்ப இருக்கிறது நீங்களும் நானும் தான். அப்ப நம்ம எவ்வளவு அந்யோன்யமா இருக்கலாம்.
ஆ. சூப்பர் அண்ணே.
அதான் போலீஸ் எஸ்ஐ அதெல்லாம் மறந்துடுங்க.
ஆ. ம்.
இனிமே நீங்களும் நானும் தான் பாசமா இருக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு நான் அம்மா மாதிரி, எனக்கு நீங்க அப்பா மாதிரி.
ஆ. ஆ.
கோவப்படுறதை நிறுத்திடுங்க.
ஆ.
தனிமையில இருக்கும், நல்லா இருக்கணும்.
ஓகே.
சந்தோஷமா இருங்க,
சாமியை நினைச்சுண்டு
ஆ.
சந்தோஷமா இருங்க.
ராமநாமா சொல்லிண்டு இந்த வயசுல நமக்கு இதுதான், 60ல என்ன தேவையோ அதுதான் நமக்கு தேவை.
ஆ. அதுதான். ஆ, ஆ. Correct, correct.
அன்பு இருக்கணும் அதுல,
ஆமா.
ஒரு ஸ்டேஜ் ஆகி போச்சுன்னு சொன்னால்
அவ்வளவுதான்.
ம்.
கணவன் மனைவி உறவு அந்த உறவு இருக்குது.
ம். ம்.
கல்யாணத்தையும் இது வரைக்கும். இந்த வயசுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது.
ம். ம்.
அப்போது நல்ல
ம்.
தாய் தந்தை தான்
நண்பர்கள்,
ம்.
நண்பர்கள்.
அந்த நண்பர்கள் அடுத்த ஸ்டேஜ், அப்புறம் அன்னையும் பிதாவும், நீ நான் அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா இப்போ உனக்கு அடிபட்டு போச்சுன்னா இவனுக்கு நான் தான் பண்ணணும். ஏன்னா தனியாக இருக்கும், ஒருத்தர் வந்து செய்யறது வேற.
ம்.
இப்போ தூக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு டக்குன்னு நான் தடுமாறேன்னு சொன்னால் படுத்துக்கிட்டே பார்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு சாதம் போகிறோம், நம்ம ரெண்டு பேர் தானே சாதம் போகிறோம், மோர் சாதம் போகலாம்.
ம்.
நல்ல ஊறுகாய், ஏகப்பட்ட ஊறுகாய் செஞ்சு வச்சிருக்கான், ஏகப்பட்ட பொடி இருக்கு, போட்டுக்கலாம்.
ம். ஆமா. ம்.
சாதம் போட்டு அதையும் வடிக்க முடியலையா, நான் வடிக்கிறேன்.
ம். ம்.
பக்கம் மட்டும் சொல்லு, எவ்வளோ போடணும், எதை போடணும், எதில் போடணும் சொல்லு, தான் கேட்டுக்கணும்.
ம். ம்.
நீ என்ன சொல்கிறது சொல்லிட்டு எல்லாம் நான் சோத்த வைக்கணும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம புத்திசாலி கிடையாது, கிச்சன்னா நம்ம புத்திசாலியே கிடையாது, அவங்க தான் புத்திசாலி.
ம். ம்.
அப்போ அவங்க பேச்சு கேட்டு செஞ்சுட்டா எடுத்து வச்சோம். மோர் சாதம் பண்ணோம், பொடி சாதம் தான், பருப்பொடி போடலாம், போட்டு எண்ணெயை விட்டு கலந்து வச்சு சாப்பிட்டு ரெண்டு மாதம் மோரை போகிறது போட்டு ஊறுகாய் போட்டு சாப்பிட்டோம்.
ம். ம். அவ்வளோதான்.
சாப்பாடு அருமையாக முடிஞ்சுது.
ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஸ்டேஜை இப்போ நாங்கள் தான் அனுபவிக்கிறோம்.
ம்.
இது புரியறதுக்கு கொஞ்சம் புத்தி, எனக்கு கொஞ்சம் புத்தி கம்மி தான்.
ம். அண்ணா நீங்க வேற.
எப்போனா இல்லை இல்லை, கோபக்காரன் சிந்திக்க மாட்டான், கோவப்படுறவன் சிந்திக்க மாட்டான், சிந்திக்கிறவன் கோவப்பட மாட்டான்.
ஆ. ம். ம். கோவப்பட மாட்டேன். கரெக்ட்டு.
நான் டியூட்டியில் கோவப்பட மாட்டேன்.
ம். ம்.
ஒருத்தர் அடிக்கணும்னு சொன்னால் அடிப்பேனே தவிர அடுத்து என்ன நடவடிக்கைன்னும் போது என்கிட்ட பேசியிருக்காது.
ம். ம்.
ஒருத்தர் ரிமாண்டுக்கே போயிட்டான்னு எதுக்கு சொன்னால் அதை தான் சிந்திக்க தோணும்.
ம்.
அடிக்கிறது மட்டும் சொல்லுவா, நான் அடிப்பேன்.
ம். <laughs> அடிக்கிறதுக்கு மட்டும் அண்ணன் அடியாள் மாதிரி பயன்படுத்தியிருக்கீங்க.
ஏன்னா அடினா ஒரு நாள் தான் என் பையனை வச்சு ரூபா கவு சாய்ச்சி வெளியே கத்துறா விடல, கதவை சாய்ச்சி உள்ள வச்சு பெல்ட் எடுத்தேன், அடிச்சு பிச்சை அடிய இன்னைக்கும் சொல்கிறான்.
ம். இல்ல, அடியாத மாடு படியாதுன்னு சொல்லி அடிக்க போய் தான் இன்னைக்கு நல்ல பிள்ளைகளா இருக்காங்க.
சரி அந்த பெல்ட் எடுத்துன்னு சொல்கிறேன்.
ம்.
வீட்டுக்கு வந்து அழக்கூடாது, ஏன் பாலிசு தாத்தா வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமா இருக்கணும், என்ன ஒன்றா சாப்பிடு, அதுங்களுக்கு வாங்கி கொடுக்காங்க.
ம். ம்.
எனக்கு இருக்கா இல்லையா வச்சுக்கணும். ஜூஸ் போட்டால் ஜூஸ் போட்டு சாப்பிடணும். அது வரும்போதே எனக்கு ஜூஸ் போட்டு வச்சுப்பேன் கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
அதுதான் தாத்தாவோ தாத்தா.
சூப்பர், சூப்பர்ண்ணே.
அது அவ்வளோ பெருசு இருக்குது, மாற்றத்துக்குள்ளே போதும் போதும் ஆகுதுண்ணா.
அதான். <laughs> சந்தோஷமான தொல்லைகள். ஆமா.
போதும் பொடி, இதெல்லாம் எது பார்த்துக்கலாம் விடு.
அதான். ம்.
வீடு அவங்க போன மாதிரி எங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
1 மணி நேரம் ஆகும். ஆனா, இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமேன்னு சந்தோஷத்தோட ஒரு கவலை இருக்கும்.
எல்லாம் அவசரம்
போனதுக்கப்புறம் அச்சச்சோ! பசங்க போயிட்டாங்களேன்னு ஆசையா இருக்கும். இருக்குல்ல? அப்படிதான்.
சந்தோஷமாக இருக்கும். அதுங்கள அதுங்க அந்த ஆடு சிரிச்சும் போது நமக்கு இருக்கிற வயசு மறந்து போகுது.
அதான் அதான் அன்பு தொல்லைகள். ம். ஆமா, ஆமா.
பேத்திங்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் எங்களுக்கு வந்து உடம்பு வியாதி பாதி வியாதியை குறைச்சு விட்டாங்க.
ஆ. ஆ, கரெக்ட்டா சொன்னீங்க.
மாத்திரையை கூட சில நேரம் போடவே மறந்துடுவேன். ஆனா பட் எனக்கு வலி வேதனை தெரியாது, எனர்ஜி.
அதான், அதான். எனர்ஜியா இருக்கும். எனர்ஜியா இருக்கும்.
அவங்க ஒரு நாள் வரலைன்னா கூட நான் என்ன பண்ணுவேன்னா, என் பையன்கிட்ட டெய்லி சாயங்காலம்னா கொண்டு வந்து காட்டுடா அம்மா, நாளைக்கு தான் பார்த்துக்க போறேம்மா அப்படின்னு திட்டுவான்.
ஆ. ம். அதான். அதான், அதான்.
திருப்பி ஒரு வாரம் நீ தானம்மா பார்த்துக்க போறேனோ.
ம்.
ஆனாலும் அந்த குழந்தைங்க வந்துட்டா என் வியாதியே எனக்கு இருக்கிற மாதிரியே தெரியாது, அவ்வளோ இது.
ஆ. மனசு சந்தோஷமா இருக்குல்ல?
அதே மாதிரி இந்த வீட்லேயும் அழகான குழந்தை சத்தம் கேட்கணும்
ம்.
ஓடணும், வீடு ஃபுல்லாக
எல்லாம்.
கண்டிப்பா அண்ணே.
அந்த வராகி தாய்,
குழந்தைங்க ஓடிட்டு இருக்கணும்.
<laughs>
நீங்க வேண்ட வராகி தாய் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த வருஷத்துல அவனுக்கு வந்து கண்டிப்பா கல்யாணம் நடந்துரும். இது உத்தரவு.
ரொம்ப நன்றிங்க அண்ணி. இந்தாங்கண்ணே, என் பிள்ளைக்கு ரொம்ப ஆசீர்வாதம்.
விஜிதாம்மா விஜிதான் வரணும்.
ஓகேண்ணே. ரொம்ப சந்தோஷம்.
நாராயணா ரொம்ப சந்தோஷம் உடம்பு.
அதான் அடுத்த வருஷம் இவனுக்கு கல்யாணம் ஆகி இவன் ஒய்ஃபோட நம்ம நிற்கணும்.
இந்த தாத்தா கையில்
ஓகே.
அதுக்கு அடுத்த வருஷம் குழந்தையோட நிற்போம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
தாத்தா கையில்.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.